தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 12வது அதிகாரம் நடுவுநிலைமை 112வது குறள். செப்பம் உடையவன் ஆக்ஞச் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் உடைத்து. இந்த குறளின் விளக்கம்: நடுவுநிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளாருக்கும் உறுதியான நன்மையை தருவதாகும். அதாவது ஒரு நடுநிலையாளர், ஒரு நீதிமான், ஒரு சார்பற்று நிற்கும் ஒருத்தரோட, ஒரு அறநெறியில் ஒரு சார்பற்று நிற்கும் ஒருத்தரோட செல்வ வளமானது அவருக்கு இருக்கிற பொருள் கூட அவரோட சந்ததிக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவங்களோட சந்ததிக்கு அழகாக போய் சேருமா, உறுதியாக நிற்குமா. அந்த செல்வ வளம் உறுதியாக நிற்குமா. செம்மை உடையவனின் பொருள் வளமையானது இடையிலே அழிந்து போகாமல் அவன் வழியினருக்கும் உறுதியாக நன்மை தரும். ஒரு நடுநிலையாளர், ஒரு சரியாக யார் ஒரு சார்பற்று நிற்பவரோட செல்வ வளம் இடையிலே அழிஞ்சு போகாமல், இடையில எத்தனை இடையூறு வந்தால் கூட அந்த செல்வ வளம் அவருக்கு அழியவே அழியாதான். அவரோட வழி தலைமுறையினருக்கும் அது எந்த இடையூறும் இல்லாமல் சென்றடையுமா. நீதியை உடையவனின் செல்வம் அழியாமல் அவன் வழியினருக்கும் பாதுகாப்பாக இருக்கும். நடுநிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். அது வழி வழியாக அவங்களோட சந்ததியருக்கும் அவங்களோட பல தலைமுறைக்கும் ஒரு சந்ததியில் ஒருத்தர் நீதிமானாகவும் நீதி நெறி தவறாமலும் ஒரு சார்பற்ற ஒரு நல்லொழுக்கம் உடையவராகவும் வாழ்ந்தவரோட செல்வம் பல தலைமுறைக்கும் சென்றடையுமா.